வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். அதை தான் நான் எப்பயுமே கடவுள்கிட்ட கேட்பேன். எப்பயுமே ஒரு 25 கிலோ பசு மஞ்சள் வாங்கிடுவேன்ப்பா. வாங்கி நல்லா தோல் சீவி நான் காய வச்சு அரைச்சி தான் நான் வந்து போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் வரைக்கும் பாக்கெட் போட்டிருந்தேன். போன வருஷம் ஒரு 10 கிலோ தான் கிடச்சிது. அதுவும் நான் அரைச்சி மஞ்சள் போட்டு சேல்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமும் கிடைக்காதப்ப கொம்பு மஞ்சள் வாங்கி அதையும் அரைச்சி பார்சல் பண்ணிட்டேன். இந்த வாட்டி நான் 25 கிலோ கேட்டிருந்தேன், கிடைக்கல. 5 5 கிலோவாக கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. 5 கிலோ கிடச்சிருக்குப்பா. அதில் தான் நான் வந்து இன்றைக்கி பசு மஞ்சளில் உங்களுக்கு குழம்பு வச்சு காட்ட போகிறேன். இது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு வாட்டி என்னை நம்பி இந்த பசு மஞ்சளில் குழம்பு வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இதை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிறது மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இது வந்து ஒரு ஆன்டிபயாட்டிக்காக இருக்குதான்னு சொல்கிறாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. ஸோ இங்கிலீஷில் ஏதாவது தப்பாக சொன்னால் சாரிப்பா. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த பசு மஞ்சளை வந்து நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் ஆயா அடுப்பில் சுடுவாங்க. நம்ம வீட்டில் சிலிண்ட்ரு அப்படின்றதுனால நான் சிலிண்டர்லேயே சுட்டுட்டேன்ப்பா. நான் வந்து இந்த மாதிரி சுட்ட மஞ்சளில் தான் நான் வந்து குழம்பு வைப்பேன். பசு மஞ்சள் நீங்கள் எடுத்துகிட்டு எந்த ஒரு டிஷ்ஷு செஞ்சாலும் லைட்டாக நம நமன்னும் அந்த நம நமப்பு தன்மை தான் நம்ம உடம்புக்கு தேவையானது. ஆனால் அந்த நம நமப்பு தன்மை ரொம்ப அதிகமாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு பிடிக்காது. அதனால் மஞ்சளை சுட்டுட்டேன்ப்பா. சுட்டு இப்படி தான் நான் வருஷத்துக்கு கிடைக்கிற புதுசாக கிடைக்கிற இந்த பொருளெல்லாம் நான் வந்து யூஸ் பண்ணி நான் சமையல் யூஸ் பண்ணிவிடுவேன்ப்பா. இந்த வாட்டி புதுசாக நான் உங்களுக்கு இதை சொல்லி கொடுக்குறேன். நான் சொல்லி கொடுக்குற அதே மெத்தடோடு நீங்கள் செய்யணுன்றது தான்ப்பா. சுட்ட மஞ்சளை நான் வந்து தோல் எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரே ஒரு பூண்டு, ஒரு சின்ன பீஸு இஞ்சி, இது ரெண்டுமே எடுத்தாச்சு. இப்போ நம்ம அதை எடுத்ததை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதுக்கு வந்து 1 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் வந்து நம்ம சோம்பு எடுத்திருக்கோம். தாளிக்க ஒரே ஒரு காஞ்ச மிளகா. இதுக்கு எள்ளு எண்ணெய் தான்ப்பா யூஸ் பண்ணணும். எள்ளு எண்ணெய் எடுத்து இந்த எள்ளு எண்ணெயில் நம்ம வந்து வறுக்க வேண்டிய பொருளாக வந்து செக்கில் ஆட்டின நல்ல எள்ளு எண்ணெய்ப்பா. இது நான் ஏற்கனவே எள்ளு வாங்கி நான் அரைச்சி தான் ஊறுகாக்கெலாம் யூஸ் பண்ணுறேன். நான் வாங்கி வெல்லம் போட்டு அரைக்கிறது இப்படி தான் வருது. நல்லா பார்த்துக்குங்க. நம்ம வந்து சுட்ட மஞ்சளை கட் பண்ணிட்டோம். ஒரே ஒரு காஞ்ச மிளகா எடுத்திருக்கோம். 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக பெருஞ்சீரகம் எடுத்திருக்கோம். 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக வெந்தயம் எடுத்திருக்கிறோம். அதுக்கப்புறம் மிளகு 1 டீஸ்பூன் நிறையா எடுத்திருக்கேன். ஜீரகம் வந்து 1/2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஊற்றின எள்ளு எண்ணெயில் நம்ம வெந்தயத்தை மட்டும் நிறுத்திட்டு காஞ்ச மிளகாய் எடுத்து எட்ட வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு சிம்மில் வச்சு நம்ம வதக்கி எடுக்க போகிறோம்.
நீங்கள் கேட்கலாம், கவிதா நம்ம ஏற்கனவே சுட்டுட்டோம், அப்புறம் எதுக்கு திருப்பி எண்ணெயில் வதக்கிறது அப்படின்னு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, இது பசு மஞ்சள் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பீஸ் இஞ்சி போட்டாச்சு பாருங்கள். ஒரே ஒரு பூண்டு எடுத்துக்கோங்க. அந்த ஒரு பூண்டு நமக்கு கரெக்டாக இருக்கும்ப்பா. அது கூட நம்ம வந்து ரொம்ப சின்ன சைஸ் எலுமிச்சம்பழம் சைஸு இருக்கும், குட்டி எலுமிச்சம்பழம்னுவாங்களே அந்த சைஸில் வந்து புளி எடுத்திருக்கேன்ப்பா. ஸோ லெமனும் யூஸ் பண்ணலாம், புளியும் யூஸ் பண்ணலாம். பட் நீங்கள் புளி யூஸ் பண்ணும்போது இந்த குழம்போட டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. நீங்கள் வந்து ஒரு சோட்டான்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு சோட்டானை வந்து நீங்கள் சுருட்டினீங்கன்னா ஒரு குட்டி லெமன் சைஸ் வரும், அவ்வளோதான். பாருங்கள், இதே தான் நம்ம குழம்புக்கு தேவையான பொருள். ஒரே ஒரு வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, அவ்வளோதான். தக்காளி வெங்காயம் நான் எப்போ போடுறதுன்னு சொல்கிறேன். திருப்பி திருப்பி உங்ககிட்ட நான் சொல்கிற விஷயம், தயவு செய்து இதில் எந்த சீக்ரெட்டும் கிடையாது. இதில் நீங்கள் நான் சொல்கிற மெத்தடில் அப்படியே சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களே எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதில் நம்ம தாளித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதாவது வதக்கி வச்சுருந்ததை எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி நம்ம அரைக்க போகிறோம். ஸோ இதை வந்து தண்ணியெலாம் ஊற்றாமல் அரைச்சதுக்கப்புறம் ஒரு தக்காளி, ஒரு சின்ன வெங்காயம், இதை எல்லாமே பச்சையாகவே நம்ம வந்து அந்த மாதிரி அரைச்சோம்ல, அதில் பொடியாக கட் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் தக்காளியோடு நம்ம மழமான அரைச்சி எடுத்துட்டோம். நான் சொன்னேன்ல, ரொம்போண்டு ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மியாக ஜீரகம்னு சொல்லிட்டு அந்த ஜீரகத்தை அந்த வெந்தயத்தை போட்டுட்டேன். ஒரே ஒரு நம்ம வந்து காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருந்தோம், அதையும் கட் பண்ணி நான் போட்டுட்டேன். நம்ம எந்த எண்ணெயில் நம்ம வந்து மிளகு, ஜீரகம், நம்மளுடைய மஞ்சள் எல்லாமே வதக்கிறதுமோ அதே இதில் தான் நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கணும். சரி, இப்போ நம்ம அரைச்ச பசு மஞ்சளை கொட்டியாச்சு. தேவையான அளவுக்கு மிக்சியில் ஜாரை கழுவிட்டு நம்ம ஊற்றியாச்சு, அவ்வளோதான்ப்பா. இப்போ நம்ம மஞ்சள் வந்து நல்லா கொதித்து ஒரு குழம்பு பக்கத்தில் வரணும். இதுக்கு வந்து நான் எங்கள் அக்கா வீட்டில் வந்து இந்து உப்பு இருந்துச்சு, நான் இந்து உப்பு போட்டுட்டேன். உங்கள்கிட்ட எந்த உப்பு இருக்கோ அந்த உப்பு, கல் உப்பு இருந்தால் நம்ம பசு மஞ்சள் அரைக்கும் போதே நீங்கள் அதில் போட்டு அரைச்சிக்கலாம். சூப்பர்ப்பா. ஒரு வாட்டி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு, இந்து உப்பு சொன்னால இந்து உப்பு கரெக்டாக ஒரு டீஸ்பூன் போட்டேன், கரெக்டாக இருந்துச்சு. இது இன்னொரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கொத்தமல்லி தூள் போட்டு இறக்கணும். இந்த குழம்பு வந்து ஒரு வாரம் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா, சுட சுட சாதத்துக்கு கொஞ்சமாக ஒரு கரண்டி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையாக சொல்கிறேன், என்னை நம்பி ரெண்டே ரெண்டு மஞ்சள் வாங்கி, பசு மஞ்சள் வாங்கி ஒரு வாட்டி நீங்கள் சமைச்சி சாப்பிட்டு பாருங்களாம்ப்பா, அவ்வளோ அருமையாக இருக்கும்ப்பா. நீங்கள் வாழ்நாளில் ஒரு வாட்டியாவது இதை சாப்பிட்ணும். தயவுசெய்து எனக்கோசம் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இதுன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் சொல்கிற விஷயம் ஒன்று, நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம்ப்பா.
உங்களுக்கோசம் ஒரு ஒரு விஷயமா ரொம்ப பாரம்பரியமாக பார்த்து பார்த்து நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். ஓகே.